Chengalpattu மாவட்டம் மதுராந்தகம் நகரில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். மதுராந்தகம் பேருந்து நிலையம் எதிரில் பழைய நகராட்சி அருகில் எழுச்சி நீதி காவலர் மருத்துவர் ஐயா மற்றும் பாமக தலைவர் மருத்துவர் Anbumani Ramadoss அவர்களின் ஆணைக்கிணங்க உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்து 1000 நாட்கள் கடந்தும் வன்னியர்களின் வாழ்வாதார உரிமையான 10.5% இடஒதுக்கீட்டை தர மறுக்கும் திமுக அரசை கண்டித்து உச்ச நீதிமன்ற வழிகாட்டுதலின்படி ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி வன்னியர்களுக்கான தனி இடஒதுக்கீட்டை உடனே வழங்க கோரியும் பாமக மற்றும் வன்னியர் சங்கம் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்வை மணப்பாக்கம் கே சாந்தமூர்த்தி பாமக தெற்கு மாவட்ட செயலாளர் அவர்கள் தலைமை ஏற்று துவக்கி வைத்தார். பக்சத் சு சதீஷ் பாமக தெற்கு மாவட்ட செயலாளர் வரவேற்புரையாற்றினார் மற்றும் தலைவர்கள் வாசா ஆ கோ குணசேகரன் பாமக செங்கை தெற்கு மாவட்ட தலைவர், ஆத்தூர் வா கோபாலகண்ணன் மாவட்ட செயலாளர், விளம்புகி கணபதி, சோ மதியழகன், கே குமரவேல், பாசோ கருணாகரன், ஜோதி வெங்கடேசன், காப்பா லட்சுமி ஆனந்தன், ஆ ஐயப்பன், ஏ ராஜாராமன் மற்றும் பொன் கங்காதரன் அவர்கள் மாநில இளைஞர் அணி சங்க செயலாளர் சிறப்புரையாற்றினார். தலைவர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். இறுதியாக ரா குமார் அவர்கள் நன்றியுரை கூறி இந்நிகழ்வை இனிதே முடித்து வைத்தார்.
பத்தரை விழுக்காடு வன்னியருக்கு உடனடியாக கொடுத்துவிடு. வன்னியருக்கு உடனடியாக கொடுத்துவிடு. கொடுத்துவிடு, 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 கொடுத்துவிடு. அனைத்து சாதி மக்களுக்கும், அனைத்து சாதி மக்களுக்கும் அவரவர் பங்கை கொடுத்துவிடு. அவரவர் பங்கை கொடுத்துவிடு. உரிமை, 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 உரிமை. இடப்பங்கீடு எங்கள் உரிமை. இடப்பங்கீடு எங்கள் உரிமை. விடமாட்டோம், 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 விடமாட்டோம். சமூக நீதி வெல்லும் வரை, சமூக நீதி வெல்லும் வரை விடமாட்டோம், விடமாட்டோம். கடந்து போச்சு, கடந்து போச்சு, கடந்து போச்சு, கடந்து போச்சு. உச்ச நீதிமன்றம் சொல்லி, உச்ச நீதிமன்றம் சொல்லி 1000 நாட்கள் கடந்து போச்சு. 1000 நாட்கள் கடந்து போச்சு. என்னாச்சு, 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 என்னாச்சு? சாலினே அண்ணாச்சு, சாலினே அண்ணாச்சு. பத்திர விழுக்காடு என்னாச்சு? பத்திர விழுக்காடு என்னாச்சு? என்னாச்சு, என்னாச்சு?
அண்ணாச்சி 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 ஸ்டாலின் அண்ணாச்சி ஸ்டாலின் அண்ணாச்சி. சட்டமன்றத்தில் வாக்குறுதி கொடுத்த, சட்டமன்றத்தில் வாக்குறுதி கொடுத்தீரே, என்ன ஆச்சு என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு? அண்ணாச்சி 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 ஸ்டாலின் அண்ணாச்சி ஸ்டாலின் அண்ணாச்சி. விக்கிர வண்டி இடைத்தேர்தலில், விக்கிர வண்டி இடைத்தேர்தலில் மக்கள் மன்றத்தில் வாக்குறுதி கொடுத்து, மக்கள் மன்றத்தில் வாக்குறுதி கொடுத்து என்ன ஆச்சு என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு? மாடலா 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 ஸ்டாலின் அவர்களே, ஸ்டாலின் அவர்களே, ஸ்டாலின் அவர்களே, ஸ்டாலின் அவர்களே, நம்பிக்கை துரோகம் செய்வதுதான், நம்பிக்கை துரோகம் செய்வதுதான் திராவிட மாடலா, திராவிட மாடலா, மாடலா மாடலா திராவிட மாடலா. கண்டிக்கின்றோம் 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 கண்டிக்கின்றோம். வன்னியர் விரோத ஸ்டாலின் அரசை, வன்னியர் விரோத ஸ்டாலின் அரசை வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். தடையில்லை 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 தடையில்லை. 10.5% வழங்க சட்டம் இங்கு தடையில்லை, தடையில்லை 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 தடையில்லை. 10.5% வழங்க விதி ஏதும் தடையில்லை, விதி ஏதும் தடையில்லை. மனமில்லை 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 மனமில்லை. ஸ்டாலின் அரசுக்கு மனமில்லை, ஸ்டாலின் அரசுக்கு மனமில்லை. வஞ்சிக்காதே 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 வஞ்சிக்காதே. ஸ்டாலின் அரசே திமுக அரசே, ஸ்டாலின் அரசே திமுக அரசே, வன்னிய மக்களை வஞ்சிக்காதே, வன்னிய மக்களை வஞ்சிக்காதே. வன்மம் கொள்ளாதே வன்மம் கொள்ளாதே வன்மம் கொள்ளாதே வன்மம் கொள்ளாதே. ஸ்டாலின் அரசே திமுக அரசே, ஸ்டாலின் அரசே திமுக அரசே, வன்னியர் மீது வன்மம் கொள்ளாதே, வன்னியர்கள் மீது வன்மம் கொள்ளாதே. காட்டாதே, காட்டாதே. காட்டாதே, காட்டாதே. சாதி வாரி கணக்கெடுக்க, சாதி வாரி கணக்கெடுக்க மத்திய அரசை காட்டாதே, மத்திய அரசை காட்டாதே. முடியாதா, முடியாதா? முடியாதா, முடியாதா? ஆந்திரா, ஒடிசா, பீகார் அரசு, ஆந்திரா அரசு, பீகார், ஒடிசா சாதி கணக்கை எடுக்கும் போது, சாதி கணக்கை எடுக்கும் போது ஸ்டாலின் அரசே உங்களால், ஸ்டாலின் அரசே உங்களால்.